சார், இப்போது டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் பேசப்படு பொருளாக மாறிக்கிட்டு இருக்குது. உதாரணத்தை எடுத்துக்கிட்டோன்னா, ஆஃபீஸ்க்கு போனால் அங்கே மனச்சோர்வு, டிப்ரெஷன்ஸ், வீட்டுக்கு வந்தால் பல இடங்களில் நம்மையும் மீறி அந்த மனச்சோர்வை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அதை வந்து தடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அப்போது இந்த டிப்ரெஷன் தான் பல நோய்களுக்கு இப்போ அடிப்படையான காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த டிப்ரெஷன் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்வது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையான மூல காரணம் என்னன்னு சொன்னால் டிப்ரெஷன் தான். டிப்ரெஷன் தான் வெவ்வேறு ஃபார்மில் வெவ்வேறு பிரச்சனைகளாக எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இந்த டிப்ரெஷன் யாருக்கு இருக்குது? சின்ன கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து, கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸில் இருந்து வயது முதிர்ந்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த டிப்ரெஷன் இருக்குது. இந்த டிப்ரெஷன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்தது, இப்பயும் தான் இருக்குது. ஆனால் அப்போ அவங்க அந்த டிப்ரெஷன் ஹேண்டில் பண்ண விதம் வேறு, இப்போ நம்ம டிப்ரெஷன் ஹேண்டில் பண்ணுற விதம் வேறு. டிப்ரெஷன் ஹேண்டில் பண்ணுற விதம் இப்போ நமக்கு தெரியல. ஆனால் மூதாதையர்கள் வந்து இதுக்கு முன்னாடி டிப்ரெஷனை கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தாங்க. அதனால் அதை அவங்க டிப்ரெஷனாகவே எடுத்துக்கல, டிப்ரெஷனாகவே தெரியல. டிப்ரெஷன்றது இப்போ தான் ஒரு பெரிய நோயாக, ஒரு மனவியல் நோயாக, அனைத்து நோய்களுக்கும் ஒரு காரணமாக இப்போ இருக்குது. பட் இந்த சூழ்நிலைகளை வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியல. இன்றைக்கி நம்மளை சுற்றி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது வந்து நம்ம எங்கேயோ சூரியன்லேயோ சந்திரன்லேயோ ஆகாயத்துலேயோ இல்லை, நம்மளை சுற்றி கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான குணங்களை உடைய மக்கள் இருக்கிறார்கள். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரகம், ஒரு ஒரு கேரக்டர். பட் இந்த கேரக்டர்கிட்ட வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஃப்ளெக்சிபிளாக போகணும். இந்த ஃப்ளெக்சிபிளாக போக தெரியலன்னா அங்கே தான் வந்து டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி ஆரம்பிக்குது. டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை எங்கே மாற்றிக்க முடியலையோ, எங்கே வந்து நம்மளை நாமளே மாற்றிக்க முடியல, அடாப்ட் பண்ண முடியலையோ, அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நம்மளால் அடாப்ட் பண்ண முடியலையோ, அங்கே தான் டிப்ரெஷன் பிரச்சனை ஆறு ஆங்ஸைட்டி ஆரம்பிக்குது. இதை எப்படி அடாப்ட் பண்ணுற டெக்னிக்கை அப்போ மூதாதையர்கள்லாம் வந்து குழந்தை பிறந்தே கற்றுக் கொடுத்தாங்க. கதைகளாக, அறிவுரைகளாக, நிறைய வகையில் கற்றுக் கொடுத்தாங்க, வாழ்வியல் முறையாக கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் how to adapt our situations, நம்ம சுச்சுவேஷன்ஸ் எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும், நாம அதுக்கு மாதிரி எப்படி அடாப்ட் பண்ணி இருக்கணுன்ற மாதிரி வளர்ந்தோம். ஆனால் இன்றைக்கி அதை சொல்லிக் கொடுக்குறவங்க யாருமே இல்லை.
பேரண்ட்ஸும் சரி, ஃபேமிலிஸும் சரி, சொசைட்டியும் சரி, கவர்மெண்ட்டும் சரி, பப்ளிக் லைஃப்பில் வரவங்களும் சரி, யாருமே இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. That's why the most of the people are suffering through depression. And the depression causes so many kinds of physical, mental, emotional diseases. அப்போ இந்த டிசீஸ்க்கு என்ன பண்ணுறான் மக்கள் வந்து மருந்தை மட்டும் டிபெண்ட் பண்ணி மோசம் போகிறாங்க. மருந்தை மட்டும் சாப்பிட்டேன், சரியாச்சு, சரியாகலை, சரியாச்சு, சரியாகலை, சரியாகலையே வேறு டாக்டரை பாரு, சரியாகலை இந்த ஹாஸ்பிட்டலில் பாரு, இவர் இல்லையா அவரை பாரு, இப்படியே மாற்றி மாற்றி போயிட்டுருக்கான். How to handle the situation, how to handle the persons, how to handle the family members, how to handle the teachers. இந்த சொசைட்டி எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு டிப்ரெஷன் வராது, நமக்கு நோய்கள் வராது, டிப்ரெஷன் வராது, ஆங்ஸைட்டி வராது, இதனால் வருகின்ற நோய்கள் வராது. அப்போ நோய்களே பிரச்சனைகளே இல்லாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணம் வந்து டிப்ரெஷன் இல்லாமல் நம்மளை வச்சுக்கிறது தானே, நம்முடைய மனதை வந்து டிப்ரெஷன் இல்லாமல் வச்சுக்கிறது தானே. இந்த மனசை வந்து டிப்ரெஷன் இல்லாமல் எப்படி வச்சுக்கிறதுன்றது நான் இப்போ ஒரு 5 நிமிஷம் உங்களால் சொல்ல முடியும். இப்போ நான் ஒரு கிளிம்ஸாக சொல்கிறேன். இதுதான் இதை பற்றியான தெளிவான வீடியோஸ் வந்து இப்போது போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் அதை லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டிப்ரெஷன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. டிப்ரெஷன்னா என்ன, ஆங்ஸைட்டினா என்ன அப்படின்னு தெரியாது. அப்படின்னா என்ன, அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் இருந்துருவீங்க, அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருந்துருவீங்க. அப்போ உங்களை நோக்கி ஒரு பிரச்சனை வருது, ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் அது டிப்ரெஷன் இல்லாமல் மாறிடும், அது ஆங்ஸைட்டி இல்லாமல் மாறிடும். ஸோ நம்மளால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாததுனால தான் நம்ம சஃபர் ஆகிட்டு இருக்கோம். அந்த நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற டெக்னிக்ஸை நம்ம நிறைய வீடியோஸில் சொல்ல போகிறோம். அதை கேளுங்க, அதை லைஃப்பில் அப்ளை பண்ணுங்க. ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயங்களை லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டிய சின்ன சின்ன டிப்ஸ் தான். அதை நீங்கள் லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த டிப்ரெஷன் ஆங்ஸைட்டிலாம் டோட்டலாக வெளில வந்துடுவீங்க. You be free from all of your sufferings, you be free from all of your diseases, you be free from all of your mental agonies. இதை விட உங்களுக்கு என்ன சார் வேணும்? ஸோ டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி அப்படின்றது இல்லாமல் எப்படி வாழ்வதுன்ற விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம், அதை பாருங்கள். அதையெல்லாம் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது டோட்டலாக நீங்கள் ஹாப்பியாகவே இருப்பீங்க எப்போவுமே. So doctor Elango AYUSH hospital வழங்கும் விழிப்புணர்வு.